இரண்டாயிரத்தி பதிமூணு மார்ச், தைவான் சியாயி கவுண்டி. அங்கே அமைஞ்சிருக்கிற சியாயி கன்ஃபூசியஸ் கோவில் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு நபர் போறாரு. அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வந்த பிறகு அவருக்கு சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படவும் அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருந்த பொது கழிப்பறைக்கு போறாரு. அங்கே போய் அவர் கதவை திறந்து பார்த்தா அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் கதவை திறந்த உடனேயே அந்த பொது கழிப்பறைக்குள்ள ஒரு பாட்டில் இருந்திருக்கு. அந்த பாட்டிலுக்குள்ள உப்பு தண்ணியில ஊற வைக்கப்பட்ட ஒரு மனிதனின் தலை இருந்திருக்கு. உடனே அவர் காவல்துறையினருக்கு தாமதிக்காம தகவலை தெரிவிக்கிறாரு. காவல்துறையினர் அங்கே வந்து அந்த தலையை கைப்பற்றிட்டு போய் விசாரணை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்பதான் தெரியுது, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடத்துல மார்ச் மாதத்துல பதிவு செய்யப்பட்டு தேடப்பட்டுட்டு இருந்த ஒரு நபர் தான் இவங்கன்னு. காவல்துறையினர் அதன் பிறகுதான் யார் இவங்களை கொலை பண்ணியிருப்பா, எதற்காக இவங்களை கொலை பண்ணியிருப்பாங்க, எந்த வகையில் இவங்களை கொலை பண்ணியிருப்பாங்கன்னு பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம், அவங்களோட தலை சுருக்கமாக சொல்லணும் ஊறுகாய்க்கு ஊற வைக்கிற மாதிரி கண்ணாடி பாட்டிலில் உப்பு தண்ணியில அந்த கொலையாளி ஊற வச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு இப்படி பல ஆங்கிளில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க காவல்துறையினருக்கு. இறுதியில ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே காத்திருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூணாவது வருடத்துல தைவானிய பயங்கர அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன pickle head murder அப்படிங்கிற கொலையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த காணொலி எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா தைவான் சியாயு கவுண்டி. அங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு வாடகை வீட்டில் முப்பது வயது மதிக்கத்தக்க சென் சியாபு அப்படிங்கிற நபரும் இருபத்தாறு வயதுடைய அவரின் சகோதரியான சென் பியூ அப்படிங்கிற பெண்மணியும் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சென் சியாபு அவருக்கு ஏகப்பட்ட நிதி பிரச்சனை இருக்கனால அதை எப்படி சமாளிக்கலாம், எந்த வகையில் சமாளிக்கிறது, என்ன வேலைக்கு போகிறது அப்படின்னு பல வகையில் காசை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்த ஒரு நபராக இருந்திருக்காரு. அவங்களுடைய தங்கை அவங்களுடைய பெற்றோர்கள் கூட சண்டை போட்டுட்டு அவங்க கூட வாழ விருப்பம் இல்லாமல் அவங்களோட சகோதரர் கூட வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னதான் அவருடைய சகோதரர் கூட அவங்க இருந்தாலும் அவங்களோட எண்ணம் முழுக்க எப்படியாவது நம்ம உயர்கல்வி படிப்பை முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் தான் அவங்க நினச்சிருக்காங்க. அதனால உயர்கல்வி படிச்சுக்கிட்டே அவங்க வேலையும் தேடிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நல்ல நண்பர்களும் கூட ரொம்ப நெருக்கமாகவே இருந்திருக்காங்க. ஏராளமான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் அந்த சென் பியூவுக்கு அவங்களுடைய தோழிகள் நிறையா உதவி பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்களே தவிர மற்றபடி அவங்களோட குடும்ப சூழ்நிலை அவங்கள ரொம்ப சந்தோஷமாக வாழ வைக்கல. காரணம், அவங்க குடும்ப பின்னணியே ஏராளமான குற்றம் சார்ந்த பின்னணியோடு இருந்தது. ஏராளமான மோசமான பதிவுகளும் அவங்க குடும்பத்தை நோக்கி இருந்தது. இந்த மாதிரி ஏராளமான விமர்சனங்கள் இருக்கவும் அவங்க குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை ஏற்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வழக்கமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நியூ டைபே சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்க அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து அவங்களுடைய சகோதரர் கூட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இரண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட அவங்க இரண்டு பேருக்கும் இடையில பெரிதளவில் சந்தோஷமான பேச்சுவார்த்தைகள் இருக்காது. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த சென் பியூவுக்கு என்னதான் அவங்களுடைய தாய் தந்தை மேல கோபம் பயங்கரமா இருந்தாலும் அவங்க மேலே பாசம் சொல்ல முடியாத அளவுக்கு வச்சுருந்தாங்க. அதனால மாதத்துக்கு இருமுறை இல்லைனா மூன்று முறை அவங்கள நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாரத்திற்கு மூன்று முறை தொலைபேசியில் அவங்க கிட்ட பேசிடுவாங்க. இது வழக்கமான விஷயமா தான் இருந்திருக்கு. ஆனால் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் வழக்கமான ஒரு வருஷமா இல்லை. காரணம் என்னன்னா, எப்பொழுதுமே மாதத்துல மூன்று முறை இல்லைனா நான்கு முறை அவங்களுடைய தாய் தந்தையை பார்க்கறதோ இல்லைனா வாரத்திற்கு மூன்று முறை தொலைபேசியில பேசுறதையோ வழக்கமாக வச்சிருந்த அந்த சென்பியு அந்த மாதத்துல அவங்களுடைய தாய் தந்தையை நேரில் பார்க்கறதுக்கும் போகல, தொலைபேசி மூலமாகவும் அவங்கள அழைச்சி பேசலை. இது அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துச்சு. ஆரம்பத்தில் அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, அவங்களுடைய மகள் வழக்கமாக போகிற மாதிரி எங்கேயாவது வெளியூருக்கு போயிருப்பாங்க, வேலையை தேடி போயிருப்பாங்க, ஏதாவது முக்கிய காரணங்களுக்காக போயிருப்பாங்க, அதனால வந்த பிறகு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நம்மளை நேரில் பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நாட்கள் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு பயம் ஏற்படவும் அந்த சென்பியூவின் அண்ணனான சென் சியாபுவுக்கு அவங்க கால் பண்ணி அவருடைய சகோதரியை பற்றி கேட்குறாங்க. அவருடைய சகோதரிக்கும் இந்த சென் சியாபுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவர் எப்போ அவங்களுடைய பெற்றோர்களை விட்டு வந்தாரோ அப்பையிலேருந்து அவங்களுடைய பெற்றோர்கள் கூட பெருசாக பேசவே மாட்டார். அவங்க சகோதரி போயிட்டு வந்த பிறகும் கூட அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்களை அவங்க கிட்ட கேட்கவே மாட்டாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா அவர் சுத்தமாக அவருடைய தாய் தந்தையை மறந்துட்டார். அவரின் பெற்றோர் அவருடைய சகோதரிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக அவருக்கு கால் பண்ணா அவர் ஃபோனையும் எடுக்கலை. ஒரு சில முறை ஃபோன் எடுத்திருக்காரு. அவங்க அவருடைய சகோதரியை பற்றி கேட்டப்ப எனக்கு தெரியாது, எங்கேயாவது போயிருப்பா, இல்லை எப்பயாச்சும் வருவா, நீங்கள் பொறுமையா இருங்க, வந்து உங்களை பாப்பா, உங்கள்கிட்ட பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில் பேசின மாதிரி ஃபோனை கட் பண்ணியிருக்காரு. அவங்களும் அவர் சொன்ன மாதிரியே இருக்குமோன்னு சொல்லிட்டு வெகு நாட்களாக காத்திருக்காங்க. ஆனால் அந்த சென் பியூ கிட்ட இருந்து எந்தவித தகவலும் இல்லை. இதற்கு மேலேயும் இப்படியே போனால் சரி வராதுன்னு நினச்சி அவங்க பக்கத்தில் இருந்த நியூ டைபே சிட்டியில் அமைஞ்சிருந்த ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையினர் தகவல்களை கேட்டப்ப அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினருக்கு அவங்க மேலே இருந்த கேள்வி, ஏன் இத்தனை நாளாக நீங்கள் வந்து புகார் கொடுக்கல அப்படிங்கிறது தான். அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்ன பிறகு, காரணத்தையும் சொன்ன பிறகு காவல்துறையினர் முதல்ல அந்த சென்பியூவின் தொலைபேசி அழைப்புகளை பரிசோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பரிசோதிக்கும் பொழுது அவங்க காணாமல் போயிட்டதா சொன்னதற்கு முந்தைய நாள் அவங்களுடைய தொலைபேசியிலேருந்து போன கடைசி அழைப்பு அவங்களுடைய சகோதரனான சென் சியாபுக்கு தான் போயிருக்கு. அப்போ சென் சியாபுவுக்கு அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு நல்லாவே தெரியும்னு நினச்சிட்டு காவல்துறையினர் அவர்கிட்ட முதல் விசாரணை மேற்கொள்கிறாங்க. காவல்துறையினரோட எண்ணம் முழுக்க அவங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கு, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு, பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதனால வேற எங்கேயாவது யாருக்கும் சொல்லாமல் போயிட்டாங்களோ அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் காவல்துறையினர் விசாரணையே கொண்டு போகிறாங்க. காவல்துறையினர் அந்த சென் சியாபு வாழ்ந்துட்டு இருந்த வீட்டுக்குள்ளே போய் அவர்கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவர்கிட்ட உங்களுடைய சகோதரி உங்களுக்கு தான் கடைசியாக கூப்பிட்டுருக்காங்க, என்ன நடந்துச்சு, அவங்களை இத்தனை நாளாக காணமே, நீங்கள் ஏன் புகார் கொடுக்கல அப்படிங்கிற பல கேள்விகளை அடுத்தடுத்து அந்த சென் சியாபு கிட்ட கேட்குறாங்க. இதில் எல்லாத்துக்கும் நிதானமாக பதிலளித்த அந்த சென் சியாபு, எனக்கும் அவளுக்கும் பெரும்பாலான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்காது, நான் அவளை இறுதியாக கூப்பிட்டது கூட எங்களுக்கு இடையில ஏராளமான சொத்து பிரச்சனைகள் இருந்தது. அடிக்கடி சொத்து ரீதியான தகராறு வரவும் இதற்கு நம்ம இன்று பேசி ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு நான் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டேன். அவங்களும் வந்தாங்க. நாங்கள் இரண்டு பேரும் பேசினோம். ஒரு சுமூகமான முடிவாக தான் இருந்தது. அதன் பிறகு அவங்க வெளியே போயிட்டாங்களே, அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் ஏன் புகார் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இங்கே வந்ததுலேருந்தே ஏராளமான முறை தோழிகள் கூட நான் வெளியே போகிறேன், தோழிகள் கூட நான் தங்கிக்குவேன், தோழிகள் கூட நான் வெக்கேஷனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி வெளியே போயிடுவாங்க. அதில் பல முறை அவங்க வெளியே போனால் வீட்டுக்கு வர்றதுக்கு பதினஞ்சு நாட்களுக்கும் மேலே ஆகும். அதனால இந்த மாதிரியும் அவங்க அதே மாதிரி தான் வெளியே போயிருப்பாங்களோன்னு நினச்சிட்டு நான் சாதாரணமாக விட்டுட்டேன். அதனால தான் புகார் கொடுக்கல. ஏன் என்னாச்சு இப்போ வந்து இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டப்ப காவல்துறையினர் அவங்கள ரொம்ப நாளாக காணோம், உங்களுக்கு தான் அவங்க இறுதி அழைப்பை மேற்கொண்டிருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட விசாரிச்சிருக்கோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட விசாரிச்சப்ப அந்த விசாரணையோட முடிவில் என்னை விட அவளுடைய தோழிகளுக்கு தான் அவங்கள பற்றி நல்லா தெரியும், அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கன்னு அவர் சொல்லவும் காவல்துறையினரும் வெளியே போகிறாங்க. அதன் பிறகு வெளியே வந்த காவல்துறையினர் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர்களும் கூட அந்த சென்சியாபு சொன்ன அதே பதில தான் சொல்லுவாங்க. அவங்க இரண்டு பேரும் அண்ணன் தங்கையா இருந்தாலும் பெரும்பாலும் பேசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இடையில ஏராளமான சண்டைகள் வந்து தான் நான் பார்த்துருக்கேன். அவங்க ஒன்றா வெளியே போய் கூட நான் இதுவரை பார்த்ததில்லைன்னு அக்கம் பக்கத்தினர் சொல்றாங்க. அதனால காவல்துறையினர் அந்த சென்பியு எங்கே தான் போயிருப்பாங்கன்னு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்களுடைய தோழிகள் கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அவங்க தோழிகள் கிட்ட பேசினா அவங்க காவல்துறையினருக்கு ஒரு புதிய தகவலை கொடுக்குறாங்க. அவ பல நாட்களா மன அழுத்தத்துல இருந்தா, எப்பொழுதும் சொத்தை பத்தியே பேசிட்டு இருந்தா. எனக்கும் என்னுடைய சகோதரனுக்கும் சொத்து ரீதியான பிரச்சனை தினமும் வந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி சரி பண்றதுன்னே எனக்கு தெரியல. இதுல நான் உயர்கல்வியை முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு வேற போகணும். இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் எனக்கு இருக்கு. நான் என்னதான் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட ரொம்ப மன அழுத்தத்தோட தான் அவளோட பிரச்சனைகளை சொல்லிட்டு இருந்தா. அதன் பிறகு அவங்களுடைய சகோதரர் கூப்பிட்டாங்கன்னு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அடுத்த பல நாட்களுக்கு நாங்கள் அவங்கள தொடர்பு கொள்ள முயன்றோம். ஆனால் தொடர்பு கொள்ள முடியல. அவங்களும் இங்கே வரவே இல்லை. காவல்துறையினருக்கு அப்பதான் புரியுது, அவங்க இந்த முறை அவங்களுடைய தோழிகள் கூட வெளியே போகல. எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் சொல்ற அவங்களுடைய தோழிகள் கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாம அவங்க எங்க தான் போயிருப்பாங்கன்னு பல கேள்விகளோட காவல்துறையினர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியே காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டுட்டே இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட மூன்று மாதங்களா விசாரணை மேற்கொண்டு ஒரு சிறிய தடயம் கூட கிடைக்காம இருக்கும் காவல்துறையினர் அந்த வழக்கை கைவிட்டுறாங்க. அவங்களுடைய தொலைபேசியை ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா அதையும் பண்ண முடியல. ஒரு சில காரணங்கள்னால அதை பண்ண முடியலன்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம்னு தெளிவாக சொல்லப்படலை. அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதே மாதிரியான கிரைம் ரிலேட்டடான வீடியோஸ் சரியா இரண்டு நாள் இல்லைனா மூன்று நாள் இடைவெளிக்கு ஒருக்கா நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும், நான் பேசுகிற விதமும் நான் கதையை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அஞ்சு ஸ்டாருக்கு எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங்காக கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதிகமாக பேசாமல் வீடியோ கண்டினியூ பண்ணும்.
இப்படி இருக்கும் பொழுது தான் அந்த சென்பியு எங்கேயோ காணாமல் போயிட்டாங்கன்னு அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லி இந்த வழக்கையும் அவங்க முடிச்சு வைக்கிறாங்க. காவல்துறையினர் இந்த வழக்கை பற்றி சிறிதும் யோசிக்காம இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருடத்துல நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே ஒரு மனிதனின் தலை கண்ணாடி பாட்டிலுக்குள்ள உப்பு தண்ணியில ஊற வைக்கப்பட்டிருக்குன்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் அங்கே போய் அந்த தலையை கைப்பற்றி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க உடனே அந்த தலையை பரிசோதனை பண்றதுக்காக அதை பரிசோதனை கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த தலையோட டிஎன்ஏவை எடுத்து புகார் கொடுத்த அந்த தம்பதிகளின் டிஎன்ஏவோட ஒப்பிடும் பொழுது அது பயங்கரமா ஒத்து போகுது. அதன் பிறகு அந்த தலையை உலர வச்சு அந்த தலையின் முக வடிவங்களை காணாமல் போனதா சொல்லப்பட்டப்ப கொடுத்த புகைப்படத்தோட ஒப்பிடுறாங்க. அப்படி ஒப்பிடும் பொழுது இது நூறு சதவீதம் ஒத்து போயிருக்கு. அதன் பிறகு அந்த தலையை பரிசோதிக்கிறாங்க. பரிசோதிக்கும் பொழுது தலையில ஏராளமான பயங்கரமான காயங்கள் இருக்கிறது தெரிய வருது. காவல்துறையினருக்கு அப்பதான் புரியுது, யாரோ இவங்களை பயங்கரமா தாக்கி அதன் பிறகு கொலை பண்ணியிருக்காங்கன்னு. காவல்துறையினருக்கு யாரா இருக்கும் அப்படின்னு தெரியாமலே அந்த தலை கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தை சுத்திலும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும் பொழுது அவங்களுக்கு ஒரு கைபேசியும் கிடைக்குது, அந்த பெண்ணின் உடைமைகளும் கிடைக்குது. அந்த ஆய்வகத்துல அந்த தலையை பரிசோதித்த நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலை கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்களுக்கும் மேலா ஊற வைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையினருக்கு அப்பதான் அந்த சென் சியாபு மேல பயங்கரமா சந்தேகம் வருது. உடனே அவர்கிட்ட மீண்டும் விசாரணையை மேற்கொள்றாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில அவரை கைது பண்ணி விசாரணையை மேற்கொள்றாங்க. அவர் ஆரம்பத்துல சொன்ன பதில்கள்ல இருந்து இப்ப பதில மாற்றம் தெரியுது. அந்த தலையை அவர்கிட்ட காமிச்சு கேட்கும் பொழுது அவர் தடுமாற ஆரம்பிக்கிறாரு. இவர் தான் குற்றத்துக்கெல்லாம் காரணம்னு நினைச்சு காவல்துறையினர் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு அவர் உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சொந்த தங்கையவே கொலை பண்ணி அவங்களுடைய தலையை ஊறுகா போடுற மாதிரி கண்ணாடி பாட்டில ஊற வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு காவல்துறையினர் கேட்டப்ப வேற எந்த காரணமும் கிடையாது, நிதி ரீதியான பிரச்சனைகள் தான். எனக்கு ஏராளமான நிதி ரீதியான பிரச்சனைகள் இருந்தது, கடன் இருந்தது, இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது. இதுல இவ கூட எனக்கு சொத்து தகராறு வேற, நான் என்னதான் பண்றதுன்னு தெரியாம இருந்தேன். அப்பதான் அவங்களுக்கு இறுதியா அழைப்பு விடுச்சு இந்த சொத்து தகராறுக்கு நம்ம ஒரு இறுதி முடிவை கொண்டு வரலாம்னு நினைச்சேன். அவங்களும் வந்தாங்க. நாங்கள் இரண்டு பேரும் பேசவும் ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க பயங்கரமாக கோபப்பட ஆரம்பித்தாங்க. எனக்கும் பயங்கரமாக கோபம் வர ஆரம்பிச்சது, வார்த்தைகள் தடுமாற ஆரம்பிச்சது. நான் உடனே கோபத்தில் அவங்கள தாக்குன அந்த நேரத்திலேயே அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கவும் என்னால் என்னை கட்டுப்படுத்தவே முடியல. என்னோட கோபத்தில் பக்கத்துல இருந்து இரும்பு கம்பியை எடுத்து என்னோட சகோதரின் கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள பயங்கரமாக தாக்க ஆரம்பித்தேன். பயங்கரமாக தாக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவங்களோட தலையில பயங்கரமாக அடிபட்டு அவங்க சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு என்ன பண்றதுன்னு யோசிச்சேன். அவங்களோட உடல்களை ஒரே அடியாக நம்ம புதைச்சி வச்சாலும் மாட்டிப்போம், எங்கேயாவது பதுக்கி வச்சாலும் நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அவங்களோட உடல்களை பல துண்டுகளாக வெட்டினேன். பல துண்டுகளாக வெட்டினா தைவானோட பல பகுதிகளில் கொண்டு போய் அவங்களோட உடல்களை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வந்தேன். தலையை மட்டும் வெளியே நான் போடவே இல்லை. தலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சப்பதான் அது கெட்டு போகாமல் இருக்கிறக்கும் சரி, அது பாதுகாப்பாக இருக்கிறக்கும் சரி, அதை உப்பு தண்ணியில் ஊற வைக்கிறதா ஒரே வழின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வாங்கிட்டு வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே உப்பு தண்ணியை ஊற்றி அவங்களோட தலையை நான் பதப்படுத்தி வச்சேன். நீங்கள் முதல் முறையாக வந்து விசாரித்தப்ப கூட ஒரு அறையில் தான் அந்த பாட்டில் இருந்தது. நீங்கள் உள்ளே போய் பார்த்துருவீங்களோன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் அப்போ பார்க்கவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது கூடவே எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுச்சு. ஆரம்பத்தில் அவள் காணாமல் போயிட்டான்னு காமிச்சு ஒரு கட்டத்தில் அவள் இறந்து போயிட்டான்னு ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சா அவள் போட்டிருந்த இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள காப்பீடு எனக்கு கிடைக்கும்னு நினச்சேன். ஏன்னா அந்த காப்பீட்டில் அவள் என்னுடைய பெயரை தான் போட்டிருந்தா. தலையை பதப்படுத்துறதுக்கு காரணம் இப்போ நான் கொலை பண்ணதையும் மறைக்கணும், அதே மாதிரி அவங்களோட காப்பீட்டு தொகையும் எனக்கு வேணும். அதனால் இப்போ நான் அவங்களோட தலையை எங்கேயாவது வெளியே வச்சாலோ இல்லைனா அவங்களோட தலையை நான் பதப்படுத்தாமல் விட்டாலோ அவங்க காணாமல் போயிட்டாங்க அப்படின்னும் அவங்களோட இறப்பும் ஒரு மர்மமாகவே இருந்து போயிடும். அதனால தான் அவங்களுடைய தலை சிதஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் பதப்படுத்தி வச்சிருந்தேன். சில மாதங்கள் கழிச்சு இந்த வழக்கோட சூடு தணிஞ்ச பிறகு நம்ம அவங்களோட தலையை எங்கேயாவது கொண்டு போய் வச்சிடலாம்னு நினச்சேன். அப்போதான் காவல்துறையினர் யாரும் அவங்கள கொலை பண்ணிட்டாங்கன்னு நினைப்பாங்க, நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க. அவங்களோட தலையை வச்சு இறந்து போனது என்னுடைய சகோதரி தான் உறுதி பண்ணிடுவாங்க. அப்படி உறுதி பண்ண பிறகு அவங்க பதிவு பண்ணியிருந்த காப்பீட்டு தொகை எனக்கு கிடைக்கும் நான் நினச்சேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களோட தலையை பதப்படுத்தி ஒரு வருடம் கழிச்சு பொது கழிப்பறையில் வச்சேன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் முதல் முறை அவரை விசாரிக்க போனப்ப அவருடைய வீட்டுக்குள்ள அவங்க தேடவே இல்லை. காரணம், காவல்துறையினரோட விசாரணை கண்ணோட்டம் முழுக்க அவங்க எங்கேயோ காணாம போயிட்டாங்க அப்படிங்கிறதும் அந்த சென் சியாபோவோட பதில்களில் பதட்டம் தெரியாம இருக்கவும் காவல்துறையினர் அந்த வீட்டுக்குள்ள அவங்க தேடாம வெளியே வந்துடுறாங்க. அவங்களுடைய மற்ற உடல் பாகங்களை எங்க போட்டீங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் முழுதா அதை சொல்லவே இல்லை. ஒரு சில இடங்களை சொல்றாரு. அவர் சொன்ன ஒரு சில இடங்கள்ல அந்த உடல் பாகங்களை காவல்துறையினரால கண்டுபிடிக்கவே முடியல. இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வழக்கோட முழு விசாரணை முடியுது. அதில் இவருக்கு மரண தண்டனை விதிக்கணும்னு எழுதப்பட்டுச்சு. ஆனால் இவரோட மேல்முறையீட்டில் ஜூலை ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் இவரோட தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டுச்சு. இதை கேள்விப்பட்ட அவங்களின் பெற்றோர் பயங்கரமாக மனமுடைஞ்சு போயிட்டாங்க. அவங்களுடைய மகள் இறப்பதற்கெல்லாம் காரணம் நாம தான் நினச்சிட்டு அவங்க ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருந்தாங்க. அவங்க சந்தோஷமாவோ இல்லைன்னா அவங்க நல்லபடியாவோ அவங்களுடைய மகளை பார்த்துக்கிட்டு இருந்தா அவ இந்நேரம் நல்ல வேலைக்கு போயிருப்பான்னு அவங்க பயங்கரமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம்.